நாகை வேளாங்கண்ணியில் பெய்த கனமழையால் சுனாமி குடியிருப்பை சுற்றி மழைநீர் தேங்கியிருக்கிறது. இதனால் அப்பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். டிட்வா புயல் காரணமாக தற்போது நாகை மாவட்டத்தில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நாகை வேளாங்கண்ணியில் சுனாமி குடியிருப்பை சுற்றி மழைநீர் தேங்கியிருக்கும் அந்த காட்சியினை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மூர்த்தி வழங்க கேட்கலாம். மூர்த்தி, விவரம்.
வணக்கம் ஸ்ரீதர். டிட்வா புயல் காரணமாக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நேற்று காலை முதல் கனமழை பெய்து வருகிறது. இந்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் மழைநீர் சூழ்ந்தது உள்ளதால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி பேரூராட்சிக்கு உட்பட்ட பூக்கார தெரு சுனாமி குடியிருப்பில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கனமழையால் குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்து காணப்படுகிறது. மேலும் மழைநீர் கழிவு நீருடன் சேர்ந்து காணப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகி வருகின்றனர். மேலும் தொற்று நோய் பரவும் அபாயம் உள்ளதாகவும் சுனாமி குடியிருப்பு வாசிகள் குற்றம் சாட்டுகின்றனர். இதேபோல் மழை வெள்ளம் காலங்களில் தொடர்ந்து இதுபோல குடியிருப்புகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளதாகவும் இதற்கு நிரந்தர தீர்வாக சாலையை மேம்படுத்தி வடிகால் வசதியை செய்து தர வேண்டும் என அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி.